வணக்கம் ஐஸ்வர்யம் சொந்தங்களே, எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கோம். நேற்று ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன், வரலட்சுமி நோன்பு. வரலட்சுமி நோன்பு எத்தனை மணி பூஜை பண்ணணும், எத்தனை மணிக்கு நல்ல நேரம் ஆரம்பிக்குது, எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். காரைக்குடியில் நாங்கள் இருக்கிறப்போ ஒரு ஆச்சி வந்து எனக்கு வந்து சொல்லி கொடுத்தாங்க. இந்த கதை சொன்னால் தான் வந்து இந்த பூஜை வந்து நிறைவடையும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இந்த கதை சொன்னதுக்கு அப்புறம் தான் ஆரத்தி எடுக்கிறது, அர்ச்சனை பண்ணுறது எல்லாமே நடக்கும்னு சொல்லி சொன்னாங்க. அந்த பாட்டிம்மா சொன்னதை வச்சு தான் நாங்கள் இது வரைக்கும் பூஜைகள் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த பூஜை என்னன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதோட பலன் உங்களுக்கும் கிடைக்கணும்னு சொல்லி நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த பாட்டிம்மா சொல்கிறப்போ, ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாங்களாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தாங்க. நான் கேட்டேன், என்ன பாட்டிம்மா சின்ன குழந்தைங்களுக்கு சொல்கிற மாதிரி சொல்கிறீங்களேன்னு கேட்டேன். இல்லைம்மா, அந்த வந்து நிஜத்துலேயே நடந்த கதை, ஆனால் எனக்கு பேர் மறந்து போயிடுச்சு, அதனால் நான் அப்படியே சொல்கிறேன், நீங்கள் அப்படியே கேட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி சொல்லுங்கம்மான்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறமா அவங்க சொல்ல ஆரம்பிக்கிறப்போ எங்களால் வந்து கண் இமைக்க கூட முடியல. அந்த அளவுக்கு வந்து சுவாரஸ்யமாக இருந்தது. கடவுளோட அருள் எந்த அளவு நமக்கு வந்து உதவுதுன்னு சொல்லி நாங்களே மெய் மறந்து நிறைய பேர் உட்காந்துருந்தோம். ஏன்னா நம்ம சு நம்ம வீட்டுக்கு வந்து சுமங்கலியில் அழைச்சி பாத பூஜை பண்ணி எல்லாமே தான் பண்ணுவோம். அதுக்கப்புறமா அவங்க சொல்லி கொடுத்த முறைப்படி தான் நான் இது வரைக்கும் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கடவுளோட அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைச்சதுன்னு சொல்லி நான் நம்புகிறேன். அதே மாதிரி உங்களுக்கும் அந்த அருள் கிடைக்கணும்னு சொல்லி நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாங்க. அந்த ராஜாவுக்கு வந்து ஒரு ராணி. ஏன்னா ராஜாவுக்கு ராணி இருப்பாங்க தானே அப்படின்னு கேட்காதீங்க. அந்த ராஜாவும் ராணியும் ரொம்ப செல்வ செழிப்பில் இருந்திருக்காங்க. ரெண்டு பேருமே வந்து லக்ஷ்மி அம்மா மேலே அதீத பக்தி கொண்டு இருக்காங்க. அதனால வந்து அந்த நாடு வந்து செல்வ செழிப்பில் பொண்ணு பொருள் படைகள் எல்லாமே நிறைஞ்சிருக்குது. அந்த ராஜா எங்கே போனாலுமே வந்து வெற்றி களிப்பில் தான் நாடு திரும்புவாங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்கக்கிட்ட வந்து லக்ஷ்மி அம்மா வந்து குடிக்கொண்டிருக்காங்க. இந்த ராணி லக்ஷ்மி அம்மா மேலே அதீத பக்தி கொண்டிருக்காங்க. எப்போவுமே வந்து லக்ஷ்மி அம்மாவோட பாடல்கள் பாடுறது, அவங்க வயிற்றுல கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கும் வந்து அதை கேட்டுகிட்டே இருந்திருக்குது. அவங்க பாடுறது பேசுகிறது எல்லாமே வந்து கடவுளோட பக்தியோட வெளிப்பட்டுகிட்டே இருந்திருக்குது. அப்போ அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. ஷியாமா அந்த பொண்ணோட இளவரசியோட பேர். அந்த இளவரசி வந்து அழகுல அவ்வளோ அழகாக இருந்திருக்காங்க. அந்த செல்வ செழிப்பில் இருக்கக்கூடிய அழகான பெண் எப்படி இருப்பாங்க? அப்போது அவங்க நல்லா வளர்ந்து வரப்போ அவங்களுக்கு வந்து சுயம்வரம் நடக்குது. சுயம்வரத்துலேயும் வந்து ராஜாக்கள்லாம் வந்து கலந்துக்கிறாங்க, இளவரசர்களும் கலந்துக்கிறாங்க. அதில் என்ன ஆகுதுன்னு சொன்னால், அவங்களுக்கு வந்து திருமணம் வந்ததுக்கப்புறமா அவங்கள வந்து நிறைய பொன் பொருள் நாடு எல்லாமே கொடுத்து திருமணத்தை வந்து நடத்தி நல்லபடியாக சீர்வரிசையெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சி விட்றாங்க. அனுப்பிச்சி விட்டதுக்கப்புறமா வந்துட்டு இங்கே வந்து இப்போ யாருமே இல்லை. அவங்களோட பேச்சு துணைக்கு ராணிக்கு வந்து யாருமே இல்லை. ஆனால் வந்து வேலைக்காரங்கள் இருந்தாலுமே வந்துட்டு அவங்களால வந்து நிம்மதியாக இருக்க முடியல. திருமணத்துக்கு அப்புறமா வந்து ரொம்ப கவலையாக இருக்காங்க. அதனால் வந்து சாமி கும்பிடாம எதுவுமே பண்ணாமல் அப்படியே ஒரு மாதிரி சோர்வாகவே இருக்கிறாங்க. அப்போது ஒரு நாள் வந்து ஒரு பாட்டிமா வர்றாங்க. பாட்டிமா வந்து, என்னம்மா இன்னைக்கு வரலட்சுமி நோன்பு கடைப்பிடிக்கலையா, இப்படி படுத்திருக்கீங்களேன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அதில் வந்து தூங்குனவங்களை எழுப்பி கேட்டதுனால அவங்களுக்கு கோவம் வந்து அடிச்சிடுறாங்க. அடித்தது வாங்கிட்டு பேசாமல் போயிடுறாங்க. போனது வேறு யாரும் இல்லை, லக்ஷ்மி அம்மா தான் வந்து அவங்களுக்கு உணர்த்துறாங்க. நாமளே வந்து ஏதாவது ஒரு தவறுகளோ ஏதோ ஒரு தெரியாமல் ஏதோ பண்ணுறோன்னு சொன்னால் கடவுள் கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து யார் மூலமாவது உணர்த்துவாங்க. அவங்கள வந்து தயவு செஞ்சு உதாசனப்படுத்தாதீங்க. உதாசனப்படுத்துறது வந்து அது யாராக இருக்கணும்னு கூட நமக்கு தெரியாது இல்லையா? அதோட பலன் நமக்கு தான் வந்து சேரும். அதனால் யாராக இருந்தாலும் அவங்களோட பேச்சை வந்து கொஞ்சம் தட்டாமல் கேட்டு கேளுங்க. அப்போது அவங்க போயிட்டாங்க, அழுதுகிட்டே போயிட்டாங்க. அழுததுக்கு போனதுக்கு அப்புறமா அந்த நாடே தலைகீழாக மாறிடுச்சு. பஞ்சம், பசி, பட்டினி எல்லாமே வந்து அந்த வீ அந்த நாட்டில் வந்து குடிக்கொண்டுருச்சு. எந்த அளவுக்கு வந்து லக்ஷ்மிகரமாக இருந்ததோ அதே அளவுக்கு வந்து நாடு வந்து தலைகீழாக மாறிடுது. ஒரு நாள் சியாமா வர்றாங்க. திருமணத்தை முடிச்சதுக்கப்புறமா வர்றாங்க, இளவரசனோட வராங்க. அந்த நாட்டை பார்த்து ஒரே ஆச்சரியம், என்ன இப்படி ஆயிடுச்சு நம்மளோட நாடு, எவ்வளோ செல்வ செழிப்பு, எந்த பக்கம் பார்த்தாலும் பசுமையாக இருந்தது, இப்போ காஞ்ச பூமி மாதிரி ஆயிடுச்சு, என்னாச்சு எங்கள் நாட்டுக்கு என்னாச்சுன்னு சொல்லி ரொம்பவே வந்து ஆதங்கத்தோடு வந்து அம்மாட்ட வந்து கேட்குறாங்க. நடந்ததை வந்து சொல்கிறாங்க. இதுக்கப்புறமா தான் நம்மளோட நாடு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. அது அப்போது இவங்களும் சியாமாவும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க நாட்டில் போய், ஏன்னா கருவிலே வந்து கேட்டு கேட்டு வளர்ந்தாங்க இல்லையா, அதனால் அவங்களுக்கு வந்து இயற்கையிலேயே வந்து பக்தி வந்து அதிகமாக இருந்தது லக்ஷ்மி அம்மா மேலே. அவங்களும் வந்து வரலட்சுமி நோன்பு இருந்திருக்காங்க அவங்க நாட்டில். அவங்க நாடும் அதே மாதிரி பல மடங்கு வந்து பெருகியிருக்கு. அப்போ இந்த வருஷம் வரக்கூடிய வரலட்சுமி நோன்பு இருங்கம்மா, நம்ம இழந்த செல்வங்கள் எல்லாமே நமக்கு கிடைக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவங்களும் வந்து ஒற்றைப்படையில் சுமங்கலிகளை அழைச்சி வீட்டுக்கு வர வச்சு லக்ஷ்மி அம்மாவை எந்த அளவுக்கு சந்தோஷப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு சந்தோஷப்படுத்தியிருக்காங்கம்மா. அவங்க இழந்த செல்வங்கள் எல்லாமே அவங்களுக்கு கை கொடுத்து லக்ஷ்மி அம்மா மீன் அந்த வீட்டில் வந்து குடி புகுந்ததுனால எல்லா செல்வ வளங்களும் வந்து திரும்ப வந்து அவங்களுக்கு கிடைச்சிது. இதே மாதிரி நீங்களும் வந்து செய்கிறப்போ உங்களுக்கும் வந்து எல்லா பலனும் கிடைக்கும்னு சொல்லி அந்த பாட்டியம்மா சொன்னாங்க. நான் வந்து வரலட்சுமி நோன்பு வந்து கடைப்பிடிக்கிறேன். ஒரு சில காரணங்களால் வந்து முதல் வெள்ளிக்கிழமையில நம்மளால் பண்ண முடியலன்னு சொன்னால் மூன்றாவது வெள்ளிக்கிழமையில பண்ணலாம், கண்டிப்பாக பண்ணலாம். ஒரு அஞ்சு சுமங்கலிகளை வர வச்சுட்டு அவங்களுக்கு தேவையானது இப்போ பூ, பழம், வெத்தலை பாக்கு, மஞ்சள் கயிறு, அதே மாதிரி குங்குமம், மஞ்சள் எல்லாமே கொடுப்பேன். பாத பூஜை பண்ணுவேன். பருப்பு பாயாசத்தை வந்து அவங்களுக்கு நான் வந்து செஞ்சு அவங்க நைவேத்தியம் பண்ணுவேன். அதே மாதிரி அவங்களுக்கும் வந்து வந்த சுமங்கலிகளுக்கும் என்னால் முடிஞ்சதை வந்து கொடுத்து அவங்கள வந்து சந்தோஷப்படுத்துவேன். அவங்ககிட்ட ஆசீர்வாதம், ஃபேமிலியோட ஆசீர்வாதம் வாங்கிப்போம். அந்த பலன் வந்து எனக்கு கிடைச்சதா இப்போ வரைக்கும் நான் நம்புகிறேன், கிடைக்கும். இந்த கதை நீங்கள் சொல்கிறப்போ சுமங்கலிகள் கேட்குறாங்க இல்லையா, இல்லை மற்ற எல்லாருமே கேட்குறாங்க இல்லையா, கேட்குறப்போ அதே பலன், அந்த பூஜை பண்ண பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் மறக்காமல் இந்த கதையை சொல்லுங்கள். கதையை சொல்லிவிட்டு நீங்களும் வந்து க அந்த லக்ஷ்மி அம்மாவோட அருளை பெறுங்க. அருளை பெறுந்து எல்லோரும் சந்தோஷமாக வாழுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.